நீங்க எத்தனை வருஷமா வந்து ஆசிரியையா இருக்கீங்க?
நான் 35 இயர்ஸ் ஆகுது. ஆகுது.
35 இயர்ஸ்.
ஆமாங்க மேடம்.
35 இயர்ஸ்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைச்சர் அவங்கள மாதிரி
இது வரைக்கும் அந்த அனுபவம் எனக்கு இல்லைங்க மேடம். அதனால தான் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. என்னை வந்து பாராட்டி அவர் பேசி எனக்கு வந்து ஒரு
GT Holidays, South India's number 1 travel brand வழங்கும் anbil mahesh poyyamozhi Enum Naan, powered by Yasko shirts, dhotis and trousers.
நான் பார்த்து வளர்ந்த பிள்ளை.
anbil mahesh poyyamozhi Enum Naan.
இரண்டு கண்கள் போனாலும் 20 கண்களும் நமக்கு 20 நகக்கண்களும் அகக்கண்களும்.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா. அந்த நம்பிக்கை தாங்கய்யா எங்களுக்கு வாழ்க்கையிலே.
நான் ஒரு கேள்வி நான் கேட்குறேன், இதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமாங்கும்போது ஒரு பையன் கையை டக்குன்னு நெஞ்சு உயர்த்தி கையை காமிச்சு, சார் நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து பதில் சொல்கிறான். ஆனால் பதில் பார்த்தீங்கன்னா தவறான பதில் அது. இதே பக்கத்தில் இருக்க ஒரு பெண்ணுக்கிட்ட நான் கேட்குறேன், அந்த குழந்தை வந்து இப்போ தலையை குனிஞ்ச மாதிரியே இருக்குது, நிமிர்ந்து கூட பேசுறதுக்கு கூச்சப்படுது. மேபி அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கலாம், அது வெக்கப்படுது. அதனால் அப்போ அந்த பையன் தப்பாக சொன்னாங்க, அந்த டீச்சர் உணர்ந்துட்டு டீச்சர் உடனே அதை எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா, அவன் தப்பாக சொல்லிட்டான்னு சொல்லாமல், சார் இந்த பையன் தான் சார் கலை திருவிழாவில் வந்து பேச்சு போட்டியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்கே நான் பார்க்குறேன்னா, அந்த பையனுக்கு தப்போ ரைட்டோ அதை விடுங்க, அவன் தான் திறமையை காமிக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அவனுக்கு கொடுக்கும்போது அவன் தன்னம்பிக்கை வருது இல்லை. ஸோ ஒரு அமைச்சர் கேட்குறாரு தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் நான் கை உயர்த்தினா என்னோட சான்ஸ் இதை நான் மிஸ் பண்ண வேணாம் அப்படின்ட்டு அந்த இதை அவன் பயன்படுத்திக்கிட்டான் பார்த்தீங்களா. அதுதான் எங்களுக்கு தேவை. அதை
Sir, உங்களுக்கு பிடிச்ச நபர்கள் வந்து இப்போ நம்ம கூட பேசினாங்க. உங்களை பிடித்த நபரும் வந்து உங்களை சந்திக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி அவங்கள பத்தின ஒரு ஏவி பார்த்துடலாம்.
வணக்கங்கய்யா.
உங்களை புகழ்ந்து சொல்றாரு.
நான் தாங்க. எனக்கு உங்களுடைய இது எல்லாமே நான் இப்ப கேட்டிருக்கேங்கய்யா. கள்ளிக்காட்டு இதிகாசம் முழுசா கதையில கேட்டிருக்கேன், ஆடியோல.
மகிழ்ச்சிமா, ரொம்ப மகிழ்ச்சி.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க ஐயா.
நீங்க ஒரு பெரிய தொண்டு செய்யறீங்க.
உங்களுடைய பாடல்கள் எல்லாமே நான் ரசிச்சு கேட்பேங்க ஐயா.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. தமிழ் தொண்டு தொடரட்டும்.
இருக்கட்டுங்க ஐயா, நன்றிங்க. உங்களை மாதிரி பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் என்னைக்குமே இருக்கணும் ஐயா.
நல்லதுமா. அமைச்சர் உங்களை ரொம்ப அன்பா சொல்றாரு, பிள்ளைகளுக்கு நல்ல தமிழ் ஊட்டுங்க. நீங்க நம்பிக்கை கொடுங்க, நம்பிக்கை கொடுங்கம்மா.
சரிங்க ஐயா, நன்றிங்கய்யா. நன்றிங்கய்யா, நன்றிங்கய்யா.
அதாவது 2 கண்கள் போனாலும் 20 கண்களும் நமக்கு 20 நகக்கண்களும் அகக்கண்களும்.
கண்டிப்பாங்கய்யா, கண்டிப்பாங்கய்யா. அந்த நம்பிக்கை தாங்கய்யா எங்களுக்கு வாழ்க்கையிலே. வாழ்க்கை முழுசும் அந்த நம்பிக்கையிலே தாங்கய்யா வாழ்றோம்.
இந்த மொமெண்ட்டுக்கு முக்கியமான காரணம் நீங்க தான். ஸோ தமிழ்ச்செல்வி மேம் இன்னைக்கு நம்ம கூட சேர்றாங்க. ஔவையார் ஸ்கூல் தர்மபுரியிலேருந்து வந்திருக்காங்க.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க மேடம்.
இன்னைக்கு ஐயா நம்ம கூட இருக்காரு. நீங்க ஆல்ரெடி வந்து அவர்கிட்ட பேசியிருக்கீங்க.
ஆமாங்க மேடம்.
அவர் அந்த ஒரு மொமெண்ட் நீங்க வந்து வைரமுத்து ஐயா கூட பேசின அந்த ஒரு மொமெண்ட், அப்போ அவர் அங்க இருந்தார். அவர் மூலமா தான் நீங்க பேசுனீங்க.
ஆமாங்க மேடம்.
நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா ஐயாக்கு?
அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி தந்த ஒரு விஷயம். என்ன, நான் வந்து திடீர்னு எதிர்பார்க்காத சூழ்நிலையில் அவர் வந்து என்னுடைய வகுப்புக்கு வந்தது ரொம்ப மகிழ்ச்சி. அது இப்போ நினச்சா கூட எனக்கு மெய் சிலிர்க்கும். அந்த அளவுக்கு அவர் என்னுடைய மனசில் இடம் பிடிச்சிருக்காரு. அடுத்தது வந்து நான் லெசன் எடுக்கும்போது வந்து என்னை பாராட்டி எனக்கு வந்து நான் யாரை பற்றி நடத்திட்டு இருந்தேனோ அவர்கிட்டயே என்னை பேச வச்சது ரொம்ப எனக்கு மகிழ்ச்சி. இன்னமும் அது எக்ஸைட்மெண்ட்டாகவே இருக்குது. சொல்கிற அளவுக்கு எனக்கு வார்த்தையே இல்லைங்க மேடம்.
ஐயோ, ஒரு ஆசிரியருக்கே வந்து வார்த்தை இல்லாத ஒரு தருணம் அப்படின்னு சொல்லலாம். நீங்க எத்தனை வருஷமா வந்து ஆசிரியையா இருக்கீங்க?
நான் 35 இயர்ஸ் ஆகுது.
35 இயர்ஸ்.
ஆமாங்க மேடம்.
35 இயர்ஸ்ல இந்த மாதிரி ஏதாவது ஒரு அமைச்சர் அவங்கள மாதிரி?
இது வரைக்கும் அந்த அனுபவம் எனக்கு இல்லைங்க மேடம். அதனால தான் எனக்கு அது ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. என்னை வந்து பாராட்டி அவர் பேசி எனக்கு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்தது ரொம்ப மகிழ்ச்சி தந்த ஒரு விஷயம்.
ஓகே. ஐயா வந்து அமைச்சராகிறதுக்கு முன்னாடி, நம்ம தமிழக கல்வி பள்ளி கல்வித்துறை அமைச்சராகிறதுக்கு முன்னாடியும், அதுக்கப்புறம் அவர் அமைச்சர் ஆனதுக்கு அப்புறமும் பள்ளியில எந்த மாதிரியான வேறுபாடு இருக்கு?
பள்ளியில் நிறைய மாறுபாடு இருக்குங்க மேடம். அப்போ எப்போ வராரு என்னன்னு தெரியாது. திடீர்னு வருவார். வந்து எல்லா மாணவர்கள்கிட்டையும் நல்லா பேசுவார். எல்லாரையும் ஊக்கப்படுத்துவார். எந்த பள்ளிக்கு போகிறோம் அப்படின்றதெல்லாம் வந்து தெரியாது. திடீர்னு போவார். அந்தந்த பள்ளியில் போய் பிள்ளைங்களை வந்து நல்லா ஊக்கப்படுத்தி ஆசிரியர்களுக்கையும் வந்து ரொம்ப எதுவும் இது பண்ணாமல் இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஒரு எல்லாருக்கும் ஒரு ஊக்கம் கொடுத்து எல்லாரையுமே ஒரு உற்சாகப்படுத்தக்கூடிய தன்மை உள்ளவர் அவர்.
<laughs> நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி நிறைய இன்ஸ்பெக்ஷன்லாம் போகும்போது நான் நிறைய கத்துக்கிட்டேன், நிறைய கத்துக்கிட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்ல தான் வந்து அம்மா வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்ததையும் நீங்க வந்து பார்த்தீங்க. ஸோ அந்த ஒரு அனுபவம் எப்படி இருந்தது? நேர்ல போய் ஒரு ஆசிரியர் அவங்களுக்கு வந்து கண் பார்வை இல்லை, ஆனா குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, இவங்களுக்காக தான் நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்போ நேர்ல பார்த்த தருணம் உடனே உங்களுக்கு தோணிடுச்சு அவங்களுக்கு வந்து கால் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, எப்படி இருந்தது அந்த மொமெண்ட்?
நான் சொல்கிறேன், அந்த 234 தொகுதியும் போகும்போது இந்த மாதிரி பல்வேறு விதமான அனுபவங்களில் என்னால் மறக்க முடியாத அனுபவம். நான் உள்ளே நுழையும் போது திடீர்னு டீச்சர் சொல்கிற மாதிரி தான், எந்த ஸ்கூலுக்கு போனாலும் நான் வந்து இன்றைக்கி இந்த ஸ்கூலுக்கு போகிறேன்னு நான் சொல்ல மாட்டேன் யார்கிட்டயுமே. ஏன்னா நம்ம சொல்லி அங்கே இருக்க சிஓஸ் டிஓஸ் வந்து அதுக்கான ஏற்பாடு செஞ்சு வச்சு போய் பார்க்குறது பிரயோஜனமே கிடையாது இல்லையா? அதனால் நான் எனக்கு வண்டி ஓட்டுறது முதற்கொண்டு அவங்களுக்கு என்னுடைய மூடு அவங்களுக்கு தெரியும். போயிட்டு மாதிரி டக்குங்க ஸ்கூலுக்கு நான் என்கிட்ட சொல்லாமல் அந்த ஸ்கூலில் வண்டியை விட்டுட்டு அவங்க பாட்டு நின்றுக்குவாங்க. நான் இறங்கி நான் உள்ளே போவேன். நான் அப்படி தான் போகும்போது கரெக்டாக டீச்சர் வந்து வைரமுத்து அவருடைய ஒரு பாடம் சம்மந்தமாக நடத்திட்டு இருக்கிறாங்க, பிரெய்லி முறையில் நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ அதை பார்த்த உடனே எனக்கு பயங்கர ஒரு நான் அமைதியாக உட்காந்து நான் வந்திருக்கிறேம்மா, என்னை அறிமுகப்படுத்தி நானும் கிளாஸ்ல இருந்து பிள்ளைங்களோட பிள்ளைங்களா உட்காந்துக்கிட்டு நீங்கள் பாடம் எடுங்கம்மா நான் பார்க்குறேம்மா நான் சொன்னேன். அவங்க பாடம் எடுத்துகிட்டே இருக்கும்போது தான் டக்குன்னு எனக்கு சரி வைரமுத்து சார் ஞாபகம் வந்துச்சு. உடனே அவருக்கு போட்டு கொடுத்தேன். அவங்க ஃபோனில் பேசுறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்கூல் ஒவ்வொரு மாவட்டங்கள் போகும்போது இது பலவிதமான அனுபவங்கள், டீச்சர்ஸ் மூலமாகவும் சரி ஸ்டூடெண்ட்ஸ் மூலமாகவும் சரி. நான் முன்னாடி நான் உங்களுக்கு சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த கலை பண்பாட்டு கொண்டாட்டத்தின் மூலமாக ஒரு குழந்தைங்களுக்கான தனித்திறமையை நான் கொண்டு வரணும். It's not only தனித்திறமை, அந்த குழந்தைங்களுக்கான தன்னம்பிக்கையை என்னால் உணர முடிஞ்சுச்சு. ஏன்னா நான் ஒரு கேள்வி நான் கேட்குறேன், இதுக்கு யாராவது பதில் சொல்ல முடியுமாங்கும்போது ஒரு பையன் கையை டக்குன்னு நெஞ்சு உயர்த்தி கையை காமிச்சு சார் நான் சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி அந்த பையன் வந்து பதில் சொல்கிறான். ஆனால் பதில் பார்த்தீங்கன்னா தவறான பதில் அது. இதே பக்கத்தில் இருக்க ஒரு பெண்ணுக்கிட்ட நான் கேட்குறேன், அந்த குழந்தை வந்து இப்போ தலையை குனிஞ்ச மாதிரியே இருக்குது, நிமிர்ந்து கூட பேசுறதுக்கு கூச்சப்படுது. மேபி அதுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்கலாம், அது வெக்கப்படுது. அதனால் அப்போ அந்த பையன் தப்பாக சொன்னாங்க, அந்த டீச்சர் உணர்ந்துட்டு டீச்சர் உடனே அதை எப்படி அவங்க சொல்கிறாங்கன்னா, அவன் தப்பாக சொல்லிட்டான்னு சொல்லாமல், சார் இந்த பையன் தான் சார் கலை திருவிழாவில் வந்து பேச்சு போட்டியில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வாங்கினான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்கே நான் பார்க்குறேன்னா, அந்த பையனுக்கு தப்போ ரைட்டோ அதை விடுங்க, அவன் தான் திறமையை காமிக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அவனுக்கு கொடுக்கும்போது அவன் தன்னம்பிக்கை வருது இல்லை. ஸோ ஒரு அமைச்சர் கேட்குறத தப்பாக கூட இருக்கலாம், ஆனால் நான் கை உயர்த்தினா என்னோட சான்ஸ் என்னோட இதை நான் மிஸ் பண்ண வேணாம் அப்படின்ட்டு அந்த இதை அவன் பயன்படுத்திக்கிட்டான் பார்த்தீங்களா, அதுதான் எங்களுக்கு தேவை அதை. ஸோ இந்த மாதிரி பல அனுபவங்களை நாங்கள் வந்து பார்த்ததில்ல, என்னால் மறக்க முடியாது டீச்சருடைய அனுபவம் அது.
ஸோ நீங்க உங்களுக்கு வந்து நீங்க சொன்னீங்க இந்த ஆசிரியர் பயணத்துல வந்து இப்பதான் முதல் முறையா ஒரு அமைச்சர் நேர்ல வந்து பார்க்குற சந்திப்பு உங்களுக்கு இப்பதான் அமைஞ்சுது அப்படிங்கிற மாதிரி நீங்க சொன்னீங்க.
ஆமாங்க மேடம். ஆமாங்க மேடம்.
இப்படி ஒரு ஒரு இந்த பொறுப்புல இருக்கிறவங்க ஒரு ஸ்கூல்ல வந்து நேரடியா வந்து ஸ்டூடண்ட்ஸையும், டீச்சர்ஸையும் பார்த்து அவங்க கிட்ட வந்து பேசி அதுக்கப்புறமா நிறைய முடிவுகள் எடுக்கும்போது அதோடைய மாற்றம் எந்த அளவுக்கு கூர்மையா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அதனுடைய மாற்றம் வந்து மாணவர்களுக்கு நல்ல ஊக்கமா இருக்கும். ஆசிரியர்களும் மேலும் மேலும் தன்னுடைய பணியை சிறப்பா செய்வதற்கு ஒரு வாய்ப்பாவும் இருக்கும். அதுதான் என்ன.
இன்னைக்கு ரொம்ப தூரம் டிராவல் பண்ணி வந்திருக்கீங்க ஐயா கிட்ட பேசுறதுக்கு.
ஆமாங்க மேடம்.
ஆனா ஐயா எல்லா நேரமும் டிராவல் பண்ணி எல்லா ஸ்கூலுக்கும் போயிட்டு இருக்காரு.
ஆமா.
ஐயா வந்து ரெஸ்ட் எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொன்னாங்க. ஐயாவை ரெஸ்ட் எடுக்க சொல்லாமா இல்ல இப்படி எல்லா ஸ்கூலுக்கும் போக சொல்லாமா?
இல்ல எல்லா நாளும் போக வேண்டாம். ஒரு கொஞ்சம் ரெஸ்ட்ல இருந்து அப்பப்போ ஒரு ஒரு ஸ்கூல் போய் பார்க்கலாம்.
<laughs>
365 நாள்ல 234 தொகுதியில அன்னன்னைக்கு ஒரு ஒரு ஸ்கூல்
<laughs> ஸ்கூலே லீவ் விட்டாலும் ஒரு ஸ்கூல்ல ஸ்கூல்லே இருக்காராமா.
பார்க்கலாம்.
அதான் அவர் மேல குற்றச்சாட்டே வீட்ல இருந்து.
<laughs>
<laughs>
அவ்வளோ ஆர்வமா அவர் தன்னுடைய பணிய சிறப்பா செய்யணும்னு நெனைக்கிறாரு.
அது நமக்கு மேலும் மேலும் இன்னும் ஆச்சரியத்தை கொடுக்கிறது.
ஓகே. ஐயா வந்து உங்களை சந்திச்ச போது நீங்க படிச்சுட்டு இருந்த கவிஞர் வைரமுத்து ஐயாவுடைய கவிதை அது வந்து எங்களுக்காக சொல்ல முடியுங்களா?
வைரமுத்து வந்து "ஓ என் சமகால தோழர்களே" அப்படின்ற கவிதை தான் அப்போ நடத்திட்டு இருந்தேன்.
ஆ.
அது நடத்தும்போது வரும்போது இன்னமும் அந்த லெசன் எடுக்கும்போது எல்லாமே சொல்லுவேன் பிள்ளைங்கள்ட்ட.
ஆ.
இந்த லெசன் நடத்தும்போது தான் அமைச்சர் வந்தார் என்னுடைய வகுப்புக்கு. இது என் ஆயுளில் மறக்க முடியாத ஒரு சம்பவம் அப்படின்னு சொல்லி இன்னும் இப்போ வரைக்குமே வருஷம் வருஷம் எடுக்கும்போதும் சொல்லிகிட்டே தான் இருப்பேன்.
ஆ. ஓகே. இப்போ நாங்க தான் ஸ்டூடெண்ட்ஸ், எங்களுக்கு அந்த லெசன் எடுக்கிறீங்களா?
ஐயோ!
எல்லாரும் இருக்கோம். ஐயாவோட அக்கா இருக்காங்க, ஐயாவோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள். கரிகாலன் தன் பெருமை எல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள். ஏவும் திசையில் அம்பை போல இருந்த இனத்தை மாற்றுங்கள். ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் இயற்றுங்கள்.
Thank you, thank you so much. இன்னைக்கு இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்து எங்களுக்கு இவ்வளோ விஷயம் ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம். உங்களோட அயராத பணிக்காக தான் வந்து இந்த ஒரு ரெக்கக்னிஷனும் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதுல வந்து எங்களுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
ரொம்ப நன்றிங்க மேடம்.
மிஸ் சொன்னால் கேட்பீங்கல்ல சார்? ஸோ அவங்களும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க.
ரொம்ப நன்றிங்க சார்.
Thank you ma'am.
எங்களுடைய திருமணத்தையே இவங்க அப்பா தான் நடத்தி வச்சாங்க.
Oh, okay.
அந்த அளவுக்கு வந்து ஒரு குடும்பத்தோட நெருக்கமான ஒரு என் கணவருக்கு அவங்களுக்கு ரொம்ப இருந்தது.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.